இந்த வேலையில்லா பட்டதாரிகள் இன்றைய நாளிலே படுகின்ற அவல நிலைகளை நாங்கள் இந்த அரசாங்கத்திற்கும் வெளிப்படுத்தும் முகமாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த 2020ஆம் ஆண்டிற்கு பின்னராக இதுவரை காலம் பல்கலைக்கழகங்களிலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான எந்த விதமான வேலை வாய்ப்புகளும் வழங்கப்படவில்லை என்கின்ற ஒரு நிலைப்பாடு இந்த நாட்டில் இருக்கின்றது. உதாரணமாக சொல்லுகின்ற பொழுது இதை கேலியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். எந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறதோ இது தாய் நாடு அப்படின்னு சொல்லி சேக்குவேரா சொல்லியிருந்தார். ஆனால் இன்று வந்து எங்களுடைய பட்டதாரிகள் ஒரு விடயத்தை அது கேலியாக கிண்டலாக கூட சொல்லலாம். எந்த நாடு வேலையற்று கிடக்கின்றதோ அது எங்களுடைய தாய் நாடு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு இந்த நாட்டிலே உருவாகி இருக்கக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுடைய பட்டதாரிகள் ஒவ்வொருவருக்கும் உருவாகி இருக்கக்கூடிய தருணம் உருவாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகங்களிலே கல்வி கற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த விடயத்தில் நீங்கள் கருத்து கொள்ள வேண்டும். எங்களுடைய நிலைப்பாடு நாளைய நாளிலே உங்களுக்கு உருவாகக்கூடாது என்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டுமாக இருந்தால் உடனடியாக இந்த வேலையில்லா பட்டதாரிகள் படுகின்ற இந்த அவல நிலையோடு சேர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்புகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். உடனடியாக பல்கலைக்கழகங்களில் இருந்து உங்களுடைய பங்களிப்பினை எங்களுக்கு தாருங்கள். ஒரு போராட்ட நிகழ்வுகளை நீங்கள் பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியே வந்து கல்வி நடவடிக்கையை புறக்கணித்து எங்களுக்கான ஆதரவுகளை தர வேண்டும் என்கின்ற செய்தியை இந்த வேளையிலே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த போராட்டத்திற்கு பதிலளிக்கப்படவில்லை என்று சொல்கின்ற பொழுது வடமாகாண ரீதியிலே காணப்படுகின்ற 5 மாவட்ட ரீதியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதற்கான ஆயத்த நிலைகளையும் நாங்கள் இந்த வேளையிலே செய்து கொண்டு இருக்கின்றோம் என்கின்ற நிலைப்பாட்டையும் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களே, மேன்மை தங்கிய பிரதமர் அவர்களே, அமைச்சரவை அந்தஸ்து உள்ள அமைச்சர்களே, உடனடியாக எங்களுடைய நிலைப்பாட்டை நீங்கள் உயரிய சபையான பாராளுமன்றத்திலே பேச வேண்டும். எங்களுக்கான நியமனங்கள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த வேளையிலே நாங்கள் விடுத்துக்கொண்டு, மற்றும் எதிர்காலத்தில் நடக்க இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நீங்கள் எங்களுக்கு அதுக்கு முன்பதான வேலைகளை நீங்கள் தரவில்லை என்று சொன்னால் இந்த படித்த சமூகம் எவ்வாறான ஒரு முடிவு எடுக்கும் என்கின்ற ஒரு நிலையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலைப்பாடு உருவாகும் என்கின்ற ஒரு கண்டிப்பான விடயத்தையும் இந்த வேளையிலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நாடு ரீதியாக 50,000க்கும் மேற்பட்ட வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். அந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு என்ற ஒரு குடும்பம் இருக்கின்றது. அதையும் தாண்டி பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர் சமூகம் இருக்கின்றது. அந்த சமூகத்திற்கு ஒரு குடும்பம் இருக்கின்றது. இவ்வாறான தொகையில் அதிகரிக்கக்கூடிய வாக்குகள் அரசாங்கத்துக்கு எதிராக நிராகரிக்கப்படும் என்கின்ற செய்தியையும் இந்த வேளையிலே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதற்கான நடவடிக்கைகளில் நாங்கள் இறங்குவதற்கும் தயாரான நிலையில் இருக்கின்றோம். நாங்கள் ஒரு படித்த சமூகம். இந்த படித்த சமூகத்தை இன்று ரோட்டிலே நின்று போராடுவதற்குரிய சூழ்நிலையை இந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது.
தெரியும் எத்தனை பேர் இங்கே நிற்கின்றார்கள் என்று. நாங்கள் 4 வருடமாக சும்மா கற்கவில்லை. நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்து கொண்டு படித்த நாங்கள் வேலை படித்த பிறகும் அரசு வேலை எங்களுக்கு கிடைக்கவில்லை.
நாங்கள் அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். இந்த 4 வருடங்களும் வேலை இல்லாமல் ஒரு குடும்பம் என்ன நிலைமைப்படும் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும். ஆண்கள் மட்டுமல்லாது இங்கு பல பெண்களும், அதாவது குடும்ப பெண்கள், பிள்ளைகள் உள்ள கைக்குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள் சார்பாகவும் கன பிள்ளைகள் இங்கே நிற்கினோம். இதுக்கான ஒரு நடவடிக்கைகளை நீங்கள் கதைத்து கொண்டிருக்காமல் இதுக்கு பொறுப்பானவர்கள் இதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக இறங்க வேண்டும் என்பதனை நான் இங்கு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.